வணக்கம் ஐயா. இப்போ நீங்கள் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தோம், இவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்தோம், உங்ககிட்ட பொய் சொல்லி தீட்சை வாங்கிட்டு போய் உங்களை நம்ப வச்சுட்டு இவங்க இது மாதிரி தப்பான வழியில் மந்திரம் மாந்திரிகம் பண்ணுறது, மந்திரத்தை கொண்டு போய் வேறு ஒரு குருமார்கள்கிட்டயோ சேல் பண்ணுறது, யூடியூப்பில் லீக் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஸ்கேண்டல்ஸ்லாம் இருக்குதுங்களே. இது குருவாக உங்களோட மனநிலை வந்து கண்டிப்பாக இதுக்கு வருத்தத்துக்குள்ளாயிருக்கும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சாபம் கொடுக்குறீங்களா? இல்லை குரு பரம்பரையிலேருந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குதா? இல்லை குரு லோகம்னு ஒன்று இருக்கும், அந்த மாதிரி சர்க்கிள்லேருந்து அவங்களுக்கு ஏதாவது சாபம் கிடைக்குங்களா?
கண்டிப்பாக நான் யாரையும் சபிக்கிறதுக்கு நான் யாரும் இல்லை. என் மந்திர உபாசனை பண்ணி ஒரு குருஸ்தானத்தில் இருந்துட்டு நம்ம யாருக்கும் சாபம் பண்ணக்கூடாது. அதாக்கு உண்மையான விஷயம். பட் நீங்கள் சொன்ன குரு மண்டலம், குரு லோகம் இல்லை, குரு மண்டலம்.
மண்டலம்.
அந்த மண்டலத்தில் வந்து எல்லா குருமார்களும் வந்து கம்பைன் பண்ணி அதில் நாக சன்னியாசி வரும், நாத சன்னியாசி வரும், இந்த சித்தர்கள் வருவாங்க. அதெல்லாம் சேர்த்து தட்சிணாமூர்த்தி குருமண்டலம்னு சொல்லும், ஸ்ரீ குரு பாபான்னு சொல்லும், போகர்னு சொல்லும். இந்த மாதிரி நிறைய பேர் அந்த குருமண்டலத்தில் வரும்.
ம்.
இந்த இவங்க என்னை சீட் பண்ணும்போதும் என்னை கிண்டல் பண்ணும்போதும் அல்லாட்டி என்கிட்ட இந்த மந்திர தீட்சை வாங்கிட்டு ஏமாற்றி போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குருமண்டலம் ஒரு தண்டனை கிரியேட் பண்ணும். அந்த தண்டனை என்னன்னா வெளியில் சொல்லக்கூடாது, ஏன்னா ரொம்ப கஷ்டமான வேதனையான விஷயம். ஒரு குருவை சீட் பண்ணும்போது நீங்கள் என்ன வழியில் நீங்கள் அந்த குருவுக்கு எந்த வழி கொடுத்ததுன்னு தெரியணுமா இருந்தால் உங்களோட ஒய்ஃபோ உங்களோட மகளோ உங்களை சீட் பண்ணிடணும் கண்டிப்பாக. இப்போ மகள் இல்லாதவங்கள ஒய்ஃபு இல்லாட்டி மகள் பொண்ணு, உங்களுக்கு பிறந்த உங்களோட பொண்ணு உங்கள் முன்னாடியே வச்சு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது நீங்கள் பார்த்துட்டு அழ வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். கண்டிப்பாக இது நடந்து தான் ஆகும். அல்லாட்டி உங்களோட சிஸ்டர் வந்து ஒரு ப்ராஸ்டியூஷனல் கேஸில் போகிறது நீங்கள் கண்ணால் பார்க்க வேண்டி வரும். இதுதான் பெரிய தண்டனைன்னு சொல்கிறது, ஒரு குரு பரம்பரையோட பெரிய தண்டனை. அப்போ சில வேளை நீங்கள் உங்களோட உயிர் கூட ஆபத்தான விஷயத்தில் போயிடலாம். உயிர் போன பிறகு ஆக்சுவலி எப்படி, ஏன்னா உயிரோடு இருக்கும்போது ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி பொண்ணை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கோ பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணுறதுக்கோ உங்களால் முடியும். உயிர் போயிட்டு அந்த ஆத்மா வந்து பிரபஞ்சத்தில் நிற்கும்போது உங்களோட பொண்ணுக்கோ உங்களோட பொண்டாட்டிக்கோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்தால் உங்களால் ஆறுதலும் சொல்ல முடியாது, அவங்கள காப்பாற்றவும் முடியாது. மோஸ்ட்லி காசுக்காக அந்த மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறவங்கள உங்களால் ஹெல்ப் பண்ணி காசு கொடுக்கணும்னு இருக்கும். ஆனால் நீங்கள் ஆத்மாவாக இருந்துட்டு எப்படி காசு கொடுக்க முடியும்? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போய் நீங்கள் பிளாக் பண்ணணும். அதாவது நரக வேதனைன்னு சொல்லு, மனுஷனோட மனசில் நரக வேதனைன்னு சொல்லு. அந்த நரக வேதனையை அனுபவிச்சுட்டு தான் இந்த உலகம் விட்டு உங்களால் போக முடியும். அல்லாமல் ஒரு நாளைக்கும் போக முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். குரு துரோகம் பண்ணுறவனுக்கு கிடைக்கிற தண்டனை.
ஐயா, இப்போது எல்லா விதமான ஒரு தேவதையாக இருக்கட்டும், எந்த விதமான துரோகங்களுக்கும் பாவங்களுக்கும் சாப நிவர்த்தி ஒரு லூப் ஹோல் அப்படின்றது இருக்குங்க. குரு துரோகம் செய்தவங்களுக்கு இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு வழியே கிடையாதுங்களா?
குரு துரோகம் செய்கிறவங்களுக்கு இதில் இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமான. அவங்க வந்து ஒரு 5 பர்த்தாவது தாண்டி தான் அதுக்கு ஒரு தண்டனை முக்தி கிடைக்கும். 5 பர்த்து வரை அவங்களுக்கு அந்த முக்தி கிடைக்காது. இந்த குரு கூட அதை மன்னித்தாலும் அந்த முக்தி லெவலில் அவங்களால வர முடியாது. இதுதான் உண்மையான விஷயம்.
இப்போ இந்த குரு பரம்பரையில் தீட்சை பெற்று சில மாணவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் மறைமுகமாகவும் நிறைய துரோகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியும் அவங்கக்கிட்ட எப்படிங்க ஐயா நீங்கள் அந்த கூலான மென்டாலிட்டியோட அப்ரோச் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி எனக்கு மட்டும் இல்லை, நான் கம்பேர் பண்ணும்போது குருமண்டலத்தில் கம்பேர் பண்ணும்போது நான் ஒரு ஸ்மால் பர்சன். ஈவன் ஆதிசங்கரனுக்கு கூட இது நடந்திருக்கு. ஆதிசங்கரனுக்கு ஒரு ஆள் கூட நடக்கிற ஒரு ஆளே சூன்யம் பண்ணி வயிற்று வலி க்ரியேட் பண்ணி அந்த மாதிரி நிறைய பேர். இப்போ ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் சுவாமி விவேகானந்தனோட குரு, அவங்க கூட கேன்சர் வந்து தான் இறந்து போயிருக்கு. ரமண மகர்ஷி அவங்களுக்கும் கேன்சர். இதுக்கெல்லாம் வந்து பின்னாடி வந்து அவங்க அது சொல்கிறதில்ல, இந்த ஆள் எனக்கு துரோகம் பண்ண, இந்த ஆள் எனக்கு துரோகம் பண்ணன்னு கண்டிப்பாக அவங்க சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்க அந்த உச்ச ஸ்டேஜில் இருக்கனால அவங்க அதை மன்னிச்சு விடுறது. பட் அந்த உச்ச ஸ்டேஜில் இருக்கிற குருமார்களுக்கு கேன்சர் நோய் இந்த மாதிரி வர்றது வந்து இந்த மாதிரி துரோகத்தால் தான். இப்போ எனக்கு இந்த பக்கத்தில் வந்து ஒரு 6-7 வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணி எல்லா பூஜைக்கும் என் கூட வரும்போது எல்லாமே சொல்லி வாங்கிட்டு எனக்கு போய் சூன்யம் வச்சது. அப்போ அந்த சூன்யத்தால் நான் வந்து ஒரு பெரிய, ஏன்னா டாக்டர் செக்கப் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பட் என்னோடய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் நிறைய பிரச்சனை, ப்ளீடிங் அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்தது. பட் செக் பண்ணால் எந்த ஃபைண்டிங்ஸும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அப்போ அதுதான் மாந்திரிகத்தோட எஃபெக்ட்னு சொல்கிறோம். மந்திரம் செய்து மாந்திரிகம் செய்து கெட்டும்போது அந்த கெட்டால் நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, நோய் கூட ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு துரோகி என் கூட இருந்துட்டு லாஸ்ட் இயர் தான் நான் வந்து, ஏன்னா எப்பவும் பூஜைக்கு போகும்போது நான் அவனை கூட்டிகிட்டு போகும்போது ஓரோரோ பூஜைக்கு ஓரோரோ பொருள் மிக்ஸ் பண்ணிட்டு வரும். மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது அங்கே வந்து என்னை வந்து பூஜை பண்ண கூப்பிட்டவங்க ஒரு கெட்ட பேர் கிடைக்கிறது. ஏன்னா நீங்கள் நீங்கள் இந்த பூஜைக்கெல்லாம் காசு தட்சிணை வாங்கிட்டு நீங்கள் எங்களை வச்சு அது வாங்க வச்சது இது வாங்க வச்சு இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் எனக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பர்பஸ்ஃபுல்லி கையில் கிடைச்சா கூட அதை விட்டுட்டு வரேன். ஒரு நாளைக்கு நான் ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது என்னோடய சைடில் இருந்து இவர் வந்து ஃபோனில் பேசுகிற நான் பார்த்தது, குரு தூங்கிட்டு இருக்கு, இவர் வந்து இந்த இடத்துல தான் பூஜைக்கு போகிறது, அந்த பூஜையை நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து சங்கல்பம் பண்ணி கெடுக்கணும். ஏன்னா அவர் பூஜை பண்ணால் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அவரோட பேர் நல்லதாகும் அப்படின்னு சொல்லி என்னோட ரூமில், ஏன்னா நான் நார்மலி என்னோடய சீட்டராக இருந்தாலும் என் ரூமிலே தங்க வைக்கிறது, ஸ்லீப் பண்ண வைக்கிறது, என் கூட இருந்து ஃபுட்டு சாப்பிட்றது எல்லாமே அதுக்கு துரோகம் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு ஆள். அதான் நான் சொன்னேன், சில கம்யூனிட்டிக்காரங்களை நம்பவே முடியாது.
இது எனக்கு லாஸ்ட் மூமெண்ட்டில் 2 வாட்டி பூஜைக்கு போகும்போது எனக்கு அது ஃபீல் ஆகிடுச்சு. நான் அது ஓப்பனாக என்னோடய மற்ற சீடர்கள்ட்ட தான் சொன்னது, இவர் இந்த மாதிரி துரோகம் பண்ணிகிட்ருக்கு, ஸோ what to two. அதனால் அவங்க எல்லாம் டிசைட் பண்ணது த்ரோ ஹிம் அவே. ஏன்னா சுட்ட கொள்ளி வெளியே போகணும். அப்போ சுட்ட கொள்ளி வெளியில் போகணும்னு இப்போ அவர் வேறொரு பெரிய மந்திரவாதி கிட்ட போய் ஜாயின் பண்ணிருக்கு. இனி அவரை வந்து என்னைக்கு துரோகம் பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா இவருக்கு வந்து இதே ஒரு பொழப்பாக போயிடுச்சு. ஏன்னா துரோகம் மட்டும்தான் அவங்க. நான் அந்த மந்திரவாதி எனக்கு தெரியும், பட்டு நான் அவங்கள கூப்பிட்டு நான் ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. ஏன்னா because நான் என்கிட்ட இருந்து போனதுனால அந்த ஜெலசியால் சொல்லுன்னு அவங்க கண்டிப்பாக நினைக்கும். எனக்கு எந்த ஜெலசியும் இல்லை, அவங்களே அது கிட்டடியே தெரிய வரும். அந்த சனியோ ராகுவோ கேதுவோ அந்த பயிற்சி முடியும் போது அந்த குருவுக்கும் தெரியும் இவன் துரோகின்னு, ஆட்டோமேட்டிக்கலி வெளியில் போயிடும். இந்த மாதிரி சில குரு துரோகிகள் இப்போவும் எப்பவும் எல்லா நூற்றாண்டுலேயும் இருந்தது. அது இப்போவும் கண்டினியூஸாக அது ஏதோ ஒரு ஜீசஸ் கூட அந்த சாத்தான் இருந்த மாதிரி சில சாத்தானுகள் கண்டிப்பாக எல்லா குருமார், ரமண மகர்ஷி கூட இருந்தது, ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரோட இருந்தது, ஆதிசங்கரனோட இருந்தது, தோதாபுரியோட இருந்தது, எல்லாரோடையும் அகஸ்தியரோட இருந்தது, போகரோட இருந்தது. எல்லா குருமார்கள்ட்டையும் இந்த மாதிரி ஒரு துரோகி இல்லை, அவங்க வந்து ஆக்சுவலி மனுஷ பிறவியாக இருந்தாலும் அவங்க அந்த சாத்தானோட சந்ததியாக்கும். அப்போ அந்த சாத்தான், இப்போ நான் வந்து சாத்தான்னு சொல்கிற வேர்டு வந்து எதனால அரக்கன், நம்ம ஹிந்து இதில் அரகன்னு சொல்லும். அரக்கனோட ஒரு பிள்ளை கண்டிப்பாக நம்மளோட சாதனை கிடைக்கிறதுக்கு இல்லாட்டி நம்ம அச்சீவ் பண்ணுறத கெடுக்கிறதுக்காக, நமக்கு ஒரு கெட்ட பேர் வரும்போது நம்ம டவுன் ஆகிறதுக்காக கண்டிப்பாக அந்த அரகன் மாதிரி ஒரு ஆள் நம்ம கூட எப்போவுமே ட்ராவல் பண்ணி, எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்த குருவாக இருந்தாலும் அந்த அரக்கன் நம்ம கூட இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம்.